உங்கள் வாழ்க்கையை மாற்ற இந்த சிறிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டாலே போதுமானது. வணக்கம் நண்பர்களே. நம் வாழ்க்கையை ஒரே ஒரு நாளில் மாற்ற முடியுமா? முடியாதல்லவா? ஆனால் ஒரு சிறிய பழக்கம் நம் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். பெரிய வெற்றிகளுக்கு பின்னால் தினமும் செய்யப்படும் சின்ன மற்றும் தொடர்ச்சியான முயற்சிகளே காரணம். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள்? அதிக பணமா? நல்ல உடல்நிலையா? உங்கள் கனவுகளை நனவாக்கவா? அல்லது உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய உச்சிக்கே கொண்டு செல்லணுமா? இதற்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன பழக்கமே போதும். அந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றமடையாமல் இருக்கவே முடியாது. சரி, பழக்கங்கள் எப்படி ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும்? ஒரு பெரிய மரம் கூட ஒரு சிறிய விதையிலிருந்து தான் வளர்ந்து வந்தது. அதே மாதிரி நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் நாளைக்கு உங்களை வெற்றிக்கு தூக்கி கொண்டு போகும். சரி, இந்த நல்ல பழக்கங்களை உருவாக்க எளிய வழிகள் என்னென்ன என்று பார்ப்போம். எடுத்த உடனேயே பெரிய முயற்சிகளுக்கு பதிலா சின்ன சின்ன முயற்சிகளை ஆரம்பியுங்கள். அடுத்து தினமும் 5 நிமிடம் புத்தகம், நல்ல புத்தகங்களை படிக்கலாம். சில நல்ல புத்தகங்களின் தொகுப்பை கீழே கொடுத்துள்ளேன். நீங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். அடுத்து தினமும் 10 நிமிடம் உடற்பயிற்சி செய்யலாம். இல்லையென்றால் ஒரு புதிய கலை அல்லது திறமை கற்றுக்கொள்ளலாம். இந்த பழக்கங்கள் எல்லாம் ஒரே நாளில் உருவாகாது. அதை தினமும் செய்யுங்கள். அப்போதுதான் அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். சரி, இந்த பழக்கங்களை எப்படி தொடர்ச்சியாக செய்வது? சில நேரங்களில் நீங்கள் சோர்ந்தும் சில நேரங்களில் மறந்தும் போய்விடுகிறீர்களா? அப்படியானால் உங்கள் குறிக்கோளை அடைய ஏதாவது ஒரு ரிமைண்டர் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள், குடும்பத்தினரிடம் இதை எடுத்துக் கூறுங்கள். அவர்கள் உங்களை கண்டிப்பாக ஊக்குவிப்பார்கள். முடிந்தால் உங்கள் முன்னேற்றத்தை குறிக்க ஒரு நோட்டு புத்தகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்று என்ன செய்தீர்கள், நாளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எழுதுங்கள். சரி, உங்கள் வாழ்க்கையை மாற்ற இதோ ஒரு சவால். இன்றிலிருந்து 21 நாட்கள் ஒரு நல்ல பழக்கத்தை பின்பற்றுங்கள். அது ஒரு நாள் உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றும். நண்பர்களே, சின்ன முயற்சிகளே பெரிய வெற்றிக்கு பாதை அமைக்கும். அதனால் இன்றே ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களுக்கே சொந்தம். நன்றி, வணக்கம்.